அனைவருக்கும் நமஸ்காரம். லட்சுமி நரசிம்ம உபாசகர் நங்கநல்லூர் சர்வமங்கள ஆஞ்சநேய உபாசகர் நங்கநல்லூர் சுவாமிகள் பேசுகிறேன். எல்லாருக்கும் ந- நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். லட்சுமி நரசிம்மர் அகோபிலி கோலாகல லட்சுமி சுவாமிகள் அனுகிரகம் எல்லாருக்கும் கிட்டட்டும் என்று பெருமாளை பிரார்த்திக்கிறேன். நவராத்திரி இங்கேயும் கோலாகல லட்சுமி சுவாமி சந்நிதியில் அமாவாசை முதல் ஆரம்பிக்கிறது. பன்னெண்டாம் தேதி ஒன்றும் இருக்குது. யார் யார் உபயம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவ அவ சன்னிதானத்தை கான்டாக்ட் பண்ணலாம், தொடர்பு கொள்ளலாம். Nine eight nine double four five six eight double zero என்ற எண்ணுக்கு செல் செல் செல்போனில் தொடர்பு கொண்டு வி- விவரத்தை அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ச- இந்த சந்நிதியில் ஒவ்வொரு உற்சவங்கள் நடைபெறுகிறது. அஸ்தம் மாதம் மாதம் அஸ்த நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். ஆ, பிரதி வெள்ளிக்கிழமை அபிஷேகம். பிரதி வெள்ளிக்கிழமைனா எல்லா வெள்ளிக்கிழமையும் வார வாரம் வர வெள்ளிக்கிழமை எல்லா வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு மட்டும் அபிஷேகம் நடக்கிறது. அஸ்தம் சுவாதி ரோகிணி, அஸ்தம் சுவாதி திருவோணம் அப்படி வந்தால் பெருமாள் கூட சேர்ந்து நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கும் யாராலும் உபயோகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சந்நிதியில் சந்நிதியை கான்டாக்ட் பண்ணி விவரத்தை அறிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதேபோல் இது வந்து மாதம் மாதம் நடக்கிற உற்சவங்கள், திருமண அபிஷேகங்கள், உற்சவங்கள். அதுபோல் நவராத்திரி அப்படின்னா நீ அமாவாசையிலேருந்து ஆரம்பித்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்கிறது, விஜயதசமி வரைக்கும் நடக்கிறது. அதுக்கும் யாரான உபயோகம் பண்ணணும்னு நினைக்கிறவர்கள் உபயத்தின் விவரங் விவரங்களை சன்னிதானத்தில் கேட்டுக்கொள்ளலாம். பத்து நாட்களும் நவராத்திரி சிறப்பு திருமஞ்சனம் அபிஷேகம் நடைபெறுகிறது.
இதில் நாளைக்கு அஸ்த நட்சத்திரம், பெருமாள் கூடிய பெருமாள் கூட தாயார் திருமஞ்சனம், மறுநாள் தாயார் மட்டும் திருமஞ்சனம், வெள்ளிக்கிழமை தாயார் திரும வெள்ளிக்கிழமை தாயார் திருமஞ்சனம் மட்டும், சனிக்கிழமை சுவாதி திருமஞ்சனம், பெருமாள் கூட கோலாகல பெருமாள் தாயார் கூட திருமஞ்சனம். எல்லா பத்து நாட்களும் அபிஷேகம் உண்டு, நவராத்திரி உற்சவங்கள் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நவராத்திரி உற்சவத்தில் உபயம் கட்டினால் நல்ல நல் நன்றாக குடும்பம் செழித்து ஓங்கி கல்யாணம் ஆகாதவருக்கு கல்யாணம் ஆகும், திருமண தடை நீங்கும், கல்விகள் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவர்கள் மேன்மேலும் சிறந்து சிறந்து விளங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வியாபாரங்கள் தொழில்கள் எல்லாம் தடையும் நீங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன விசேஷம் என்றால் பத்து நாட்களும் தாயாருக்கு அபிஷேகம் ஆன உடனே மாவிளக்கு ஏற்றப்படுகிறது இந்த சந்நிதியில். அந்த மாவிளக்கை தரிசித்தால் சகல சகல தோஷங்களும் நீங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல நல்லதாக நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி உபயங்கள், அதாவது வந்து மூணு உற்சவம் நடக்கிறதுங்க. கல்யாண உற்சவம் ஆடி மாதம் அஸ்த நட்சத்திரம் போது கல்யாண உற்சவம் நடக்கும், அதுக்கும் உபயம் தேவைப்படுகிறது. அதே மாதிரி டிசம்பர் மாதம் வனபோஜன உற்சவம் நடக்கிறது, அதுக்கும் உபயம் தேவைப்படுகிறது. அதே மாதிரி மாசி மாதம் மார்ச் மாதம் வசந்த உற்சவம் நடக்கிறது, அதுக்கும் உபயம் தேவைப்படுகிறது. இது நடுவில் தை அஸ்தம், தை மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் தவன உற்சவம் நடக்கிறது, அதுக்கும் உபயம் தேவைப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக நடைபெறுகிறது, அதுக்கும் யாரான உபயம் பண்ணுறதாண்டா பண்ணலாம் என்பதை தெரிவிக்கிறேன். நமோ நாராயண ஸ்ரீமன் நாராயணாய நமக.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.